கோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் வட்டம் அருகாமையில் இருக்கக்கூட இருக்கக்கூடிய சோழ மண்டலத்துல ஒரு விசேஷமான மூர்த்தி. இந்த கோவிலுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்துல பராசக்தி வந்து ஒற்றை கால தவம் பண்றாங்க. வந்து கைலாயத்துல பரமேஸ்வரோட சண்டை போட்டு கீழே இறங்கி தபஸ் பண்றாங்க. அம்பாள் வந்து பெரிய காடா இருக்கு. அந்த காட்டுல வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து ஒரு கை தலையில இருக்க அம்மனுக்கு ஒரு கால் தொடையில இருக்கு. கர்ப்பகிரகத்துல அப்படிதான் அந்த கஷேத்திரத்துல பாத்தீங்கன்னா அந்த தபசுடைய கோலத்தை அம்பாள் தபஸ் பண்றாங்க. அந்த தபச சுவாமி நிப்பாட்டி கைலாயத்துக்கா பரமேஸ்வரன் கூப்பிடுறாரு. அம்பாள் வரமாட்டேங்கிற ஆழ்ந்த நிலையில தபஸ் கோலத்துல இருக்கா. அந்த தபச சுவாமி நிப்பாட்டுங்கிறதுக்காக அம்பாளுடைய அருகாமையில் மிகப்பெரிய தீப்பிழம்பாக பரமேஸ்வரன் காட்சி கொடுக்கிறாரா. அந்த தீப்பிழம் அம்பாள் இரு கரங்களால் அணைச்சுக்கிறா. இந்தியாவிலே சிவலிங்கத்தை அணைச்சாப்புல ரூபம் எங்கன்னா இங்க மட்டும் தான் கண்ணால பார்க்கலாம். அப்படி இருக்கிறதுனால விவாக பிரார்த்தனைகள், குழந்தை பாக்கியங்கள், தம்பதிக்குள்ள அந்யோன்யமா இருக்கிறதுக்கு ஒரு உன்னதமான திருத்தலம்னா விசேஷமான சுவாமி இந்த சுவாமி தான். இந்த கதைகள்லாம் பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல வரும். அங்க கூட கண்ணால சுவாமி பார்க்க முடியாது. சிவலிங்கத்தை அணைச்சாப்புல இந்த கோவில திருக்கோவில் தான் பார்க்கலாம். அபூர்வமான கஷேத்திரம். இந்த சுவாமியை தரிசனம் பண்றதுக்காக அகஸ்திய பெருமான் வராரு. இங்கே அவருடைய மனைவி அழைச்சிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு போறாராம். அதுல பாத்தீங்கன்னா பாடல் பெற்ற சிவாலயம். அதுல பத்தாம் நூற்றாண்டு அப்பர் பெருமான் உள்ள நுழைகிறார் இங்கே. அப்ப அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறார் பாடல்ல, முழுசா பார்க்கணுங்கிறார். சுவாமி சொல்றேன், நேரம் முழுசா பார்க்க முடியாது, நான் ஒரு உபகாரம் பண்றேன், என்னுடைய பாட்டை மட்டும் நீ பார்த்துக்கோ அப்படிங்கிறார் சுவாமி. வந்து திருவடி கொடுக்கிற தரிசனம் இங்க அப்பர் பெருமானுக்காக பரமேஸ்வரன் தன்னுடைய பாதத்தை இறைவன் அனுகிரகம் பண்றார். அந்த நந்தியுடைய பின்பாகத்துல பாத்தீங்கன்னா சுவாமியுடைய பாதங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். ராமர் பாதம் எல்லா இடத்துலையும் பார்த்திருப்பீங்க. சாட்சாத் பரமேஸ்வரனுடைய பாதங்கள் இங்க மட்டும் தான் பார்க்கலாம். திருவெண்ணிநல்லூர்ல பாத்தீங்கன்னா சுந்தரமூர்த்தி சுவாமி அழைச்சிட்டு போறதுக்காக சுவாமி இந்த செருப்பை போட்டுட்டு உள்ள அழைச்சிட்டு போவாரா. இங்க பாத்தீங்கன்னா பாதத்தையே சுவாமி அனுகிரகம் பண்றார். அப்படிப்பட்ட கஷேத்திரம் இங்க வந்து சிவலிங்கம் மட்டும் அனுகிரக மூர்த்தியா இருக்கார் இந்த கஷேத்திரத்துல. சிவனும் பார்வதி ஆலிங்கன மூர்த்தியா இருக்கிறது இங்க மட்டும் தான் கண்ணால பார்க்கலாம். அம்பாள் பிரகன்னாயகின்னு பேரு, சுவாமி பேரு சக்தி கணேஸ்வரர் அப்படின்னு பேரு. இது வந்து பாடல் பெற்ற கோவில், விசேஷமான திருக்கோவில். இந்தியாவிலே சிவனும் பார்வதியும் ஆலிங்கன மூர்த்தியா இருக்கிறது இந்த கஷேத்திரம் தான். இது பட்டீஸ்வரத்துல அருகாமையில் இருக்கக்கூடிய தேனுபுரீஸ்வரர் ஆலயத்திலிருந்து அடுத்த வீதியே இந்த சுவாமி அனுகிரகம் பண்றார். இந்த இடத்துக்கு பேரு திருசக்தி முற்றம் அப்படின்னு பேரு. உன்னதமான திருத்தலம். இப்ப நடைமுறையில பக்தர்களுக்கு விவாக பிரார்த்தனைகள், குழந்தை பாக்கியங்கள், தம்பதிக்குள்ள அந்யோன்யமா இருக்கிறதுக்கு எங்க சரணாகதி அப்படின்னா அந்த திருசக்தி முற்றத்துல சுவாமி தரிசனம் பண்ணோம்னா நமக்கு சுவாமியை வேண்டிய அனுகிரகத்தை அனுகிரகம் பண்ணுவார். இந்த விசேஷமான மூர்த்தி. அதுல வந்து இன்னிய இன்னிய தினத்துல பட்டீஸ்வரத்துல மிகவும் விசேஷமாக பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு மரத்தேர் இன்னைக்குதான் முத முதல்ல சுவாமி வீதி வலம் வரார் தேனுபுரீஸ்வரர். அதுல உங்களுடைய கைங்கரியம் சிறு தொண்டு சுவாமி அனுகிரகம் பண்ணியிருக்கார் இந்த கஷேத்திரத்துல நீங்க வந்து. அதனாலதான் சுவாமி திருநாவுக்கரசர் உழவார பணி வந்து திருசக்தி முற்றத்தை இன்றைய தினத்துல உழவார பணி செய்துட்டு அந்த திருத்தேர சுவாமியோட அனுகிரகத்தோட இந்த உழவார பணி பண்ணிருக்கீங்க. எத்தனை மகிழ்ச்சியா இருக்கீங்க.